Hey guys, இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ இல்லாம ஜாலியா சிரிச்சு மகிழ ஃபன்னியான வீடியோக்களையும் கிரோபிராக்டிக்ங்கிற பேர்ல இவங்க பண்ற கொடுமைகளையும் தான் பார்க்க போறோம்.
छोड़िए छोड़िए, हाँ, breathe out, breathe out.
என்னடி இது?
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
என்ன கடுசா இருக்கு, ஆஸ்பத்திரி ரொட்டியெல்லாம் இப்படிதான் இருக்கும் போல.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஆ சொல்லுடி, வரும்போது உனக்கு கொத்து பரோட்டாவும் குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வரேன். நல்ல வேலை யாரும் பார்க்கல. நான் இல்லைப்பா. ஆ சொல்லுடி.
அடியே கேட்க பத்திரமா பொடி, கீழே கீழே போட்டு தொலைஞ்சிடாத.
வடை போச்சே, இன்னைக்கு கேக் வெட்டின மாதிரி தான்.
பாவண்டா அந்த பொண்ணு மேலேயும் நிக்க முடியாம கீழே இறங்க முடியாம ஃப்ரைட் ரைஸை வானல்ல போட்டு பெரட்டுற மாதிரி மாட்டிக்கிச்சு.
ஐயோ டேய் வண்டி நிறுத்துடா, நான் ஏறில தொங்கிக்கிட்டு இருக்கேன்டா, உள்ள வந்துருடா. உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன். நீ என்னவா பாக்குறது? என் குழந்தை ஊர்வலமே பாத்துக்கிட்டு இருக்கடா.
நான் தான்டா ரொனால்டோ. இப்ப பாருங்க.
ஏய் உன் பால ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான்டா. டேய்
எங்க? பார்க்கி பசங்க நோ பார்க்கிங்ல கொண்டு வந்து வண்டி நிறுத்தி வச்சிருக்கானுங்க. அதுக்கு தான் அவனுக்கு வண்டியெல்லாம் வந்து தள்ளி விட்டேன்.
சூப்பர்மா, நீ எதுக்குமா இங்க வந்து?
நானும் பார்க் பண்ண தான் வந்தேன், இடம் கிடைக்கல.
மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விழுகிறேன். ஒரு ஜான் விளையிட்டேன். இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
டேடோட லிட்டில் பிரின்சஸ்னா சும்மாவா?
நீங்களாம் நேரா போய் தாண்டா பால போடுவீங்க, நான் சைட்ல போய் போடுவேன்டா.
முகத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க ஒருத்தர் பிளாஸ்டிக் சேருக்கே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிருக்காரு. இதுதான் உண்மையான பிளாஸ்டிக் சர்ஜரி.
சார் இவன் ஒரு கில்லி சார்.
எல்லாருக்கும் பை பை டாடா. ஏய் நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். சண்முகம் உடனே விட்றா போட்டோம்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார். தேம்பாறு ஓட்டம்.
அடே அடே என் மண்ண குடுறா கமநாட்டி நில்டா. டேய் இந்தாடா வரண்டா.
சித்தப்பா என்னாச்சு? என்ன ஒன்னாச்சு?
அட பாவி சொட்டதலையா, நான் கூட பார்த்தது ஒரு செகண்ட் வாழை தான் வண்டியில வச்சு கூட்டு போறேன்னு நினைச்சிட்டேன். ஆனா இப்படி ஏமாத்து புட்டியாடா.
ஒரு கோயில்ல யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது என்ன ஆச்சுன்னா,
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
பாப்பா, அந்த யானை ஆசீர்வாதம் தானே பண்ணுச்சு, அடிச்சுட்டானு பழிய போடுறியே.
என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீ?
ஏங்க நான் உங்களை லவ் பண்றேங்க, இந்தாங்க ரோசை பிடிங்க. உங்களை கல்யாணம் பண்ணி உங்களுக்கு நான் தங்கத்துல மாலை போடணும்னு ஆசைப்படுறேன். டேய், தங்கத்துல மாலை போடுறது இருக்கட்டும், முதல்ல பேண்ட்டை போடுறா.
அட கன்றாவியே.
பூமர் மாதிரி புத்தியே இல்லாம யோசிக்கிறவங்க நினைச்சுக்கிட்டீங்களாடா? நாங்களாம் 2.2K kids, ஸ்மார்ட்டா யோசிக்கிறவங்க.
ஏய், இப்ப நான் ஸ்டைலா போஸ்ட் கொடுப்பேன், போட்டோ எடு.
தம்பி, இன்னைக்கு தான் உனக்கு முத நாள் டியூட்டி. இந்த தரையை ஒழுங்கா க்ளீன் பண்ணு, சரியா?
சரி சார், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. எப்படி க்ளீன் பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ ஐயோ.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
அட பாவிங்களா, ஆழமா தூங்கிட்டு இருந்தவன அரை தூக்கத்துல எழுப்பி என்னென்ன பண்றானுங்க பாருங்க.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
பெட்ரோல் விற்கிற விலைக்கு வண்டி இப்படி மாடிஃபை பண்ணாதான் குடும்பம் நடத்த முடியும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
நீங்களா இப்ப எதுக்காக வெயிட் பண்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். தமிழ்ல பார்த்து அந்த மேட்டருக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ருக்கோ ஜரா, சபர் கரோ.
இப்பெல்லாம் இன்ஸ்டா ஓபன் பண்ணாலே கிரோ பிராக்டிங்கிற பேர்ல டாக்டருங்க பொண்ணுங்களை கண்ட கண்ட இடத்துல கையை வச்சு தொடுறது வீடியோ வந்துட்டு இருக்கு. அந்த கருமத்தை தான் இப்ப பார்க்க போறோம்.
ये वाला पॉइंट है ज्यादा, इसमें सबसे ज्यादा है।
இதை ஒரு வகையான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா ஓகே தான், அதுக்குன்னு இப்படியாப்பா பண்ணுவீங்க?
வந்துட்டு தலைவரே செத்த பையல செத்த.
थोड़ा सा लेफ्ट।
बिल्कुल ढीला छोड़ दो, ये वाला है ना, ढीला छोड़ो, हाँ छोड़ो।
கையா வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம், வேணாம், நான் போறேனே.
இவர் என்ன சின்ன கவுண்டர் படத்துல ஒரு விஜயகாந்த் மாதிரி தொப்புள்ள பம்பரை விட போறாரா இல்ல பல்லாங்குழி விளையாட போறாரா தெரியலையே.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அட இவங்க கூட பரவாயில்லைங்க, உண்மையான பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொருத்தர் இருக்காரு, அவரு பேஷண்ட் யாரும் வராததுனால மாடலுங்களுக்கு காசை கொடுத்து வீடியோல வந்து நடிச்சிட்டு போங்கமான்னு சொல்லியிருப்பாரு போல. அதனால ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு வீடியோக்கு வருவாங்க. நீங்களே பாருங்க, இந்த பொண்ணெல்லாம் ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த மாதிரியா இருக்கு. மாடலான ட்ரெஸ், மூஞ்சி ஃபுல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு ஏதோ ஃபேஷன் ஷோக்கு வந்த போல இருக்கு.
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல.
Breathe out.
Gap கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றானையா. அங்க பாரு, அந்த பழம் படுற பாட பாரு.
இவங்க பண்ற ட்ரீட்மெண்ட் வீடியோக்கெல்லாம் மியூசிக்கை மாத்தி இந்த மியூசிக்கை மட்டும் போட்டு பாருங்க, அப்ப தெரியும் இது என்ன மாதிரி இருக்குன்னு. புதுசா கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு மாமியார் சமைக்க சொல்லி கொடுக்குற காட்சி தான் இது.
சுத்துமா சுத்து இப்படி. ஐயோ அப்படி இல்லடி, இப்படி சுத்து. ஐயோ ஆம்லேட்டை சுத்துறி. உடச்சி ஊத்துன முட்டையை ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி சுத்த சொன்னா இவ பாத்திரத்தை சுத்திட்டு இருக்காளே. ஐயோ இவகிட்டலாம் சொல்லி புரியாது. இந்த கரண்டி இதை வச்சு சுத்து.
இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காங்கள ஒருத்த மட்டும் தான் ஹாட் ஸ்டாருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கான். அதையும் போன்ல மட்டும் தான் பார்க்க முடியும், டிவில பார்க்க முடியாது. அதுக்கு எப்படி ஒரு ஐடியா யோசிச்சிருக்காங்க பாருங்க.
কাজে পাজল নেই রে, সরতে দিন সাঙ্গে বা কাজে গাজল নেই রে, বঞ্জারুনি মার পাকে যাই নিয়ম করি রে।
ட்ரெயின்ல மக்கள் கீழே விழாம காப்பாத்திட்டு போனா அது ஸ்பைடர்மேன். ஆனா இங்க சேரை கீழே விழாம காப்பாத்திட்டு போறாரு நம்ம சேர்மேன். மத்த ஸ்கூல்ல பொண்ணுங்க என்னமா ஹை ஜம்ப் தாண்டுறாங்க பாருங்க. ஆனா இதுவே நம்ம ஸ்கூல் பொண்ணுங்க தாண்டறதை பார்க்கணுமே. டேடோட லிட்டில் பிரின்சஸ் பைக் ஓட்டிட்டு வந்தாலும் சரி, சமையல் பண்ணாலும் சரி, இல்ல குண்டே இருந்தாலும் சரி, அவங்க பக்கத்துல போய் நிக்காதீங்கடா பாய்ஸ்.
சோகம் என்னன்னா முகேஷை எங்களால காப்பாத்த முடியல. அவருக்கு வயசு 24.
பறக்கும் ராசாலியே ராசாலியே நில்லு.
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம், பிறந்தே ஆகுறோம்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஓஹோ, அவ்வளவு உஷாரா இருக்கிறதா நினைப்பா. இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப எப்படி பாக்கும்?
கமான் கேர்ள்ஸ், நீங்களும் இது போல பண்ணுங்க பாப்போம்.
நாம இப்ப 12 பேருக்கு 12 பேர் இருக்கோம்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை. வரட்டா.